இப்ப வருகின்ற ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன? ஒவ்வொரு மாசமும் அமாவாசை வருது. இந்த அமாவாசைக்கு மக்கள் வந்து என்ன ஸ்பெஷலா பண்ணணும் மேம்?
இந்த ஆடி அமாவாசையில சூரிய பகவான் வந்து கடகராசியில சந்திரனுடைய வீட்டுல சூரியன் வந்து முழுமையா ஒரு மாசம் இருக்க போகிறார். இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு, கிரக சேர்க்கை இல்லை ஒரு அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் இருக்கும் பொழுது உலகத்தில் பல இடங்களில்
ஆடி அமாவாசையை எப்படியெல்லாம் மக்கள் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது அப்படின்னு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
அதாவது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கேன் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வருகின்ற ஆடி அமாவாசை. ஆடி மாசம் அப்படின்னாலே நிறைய விசேஷ நாட்கள் வரும். நம்ம ஏற்கனவே நிறைய வெள்ளிக்கிழமை பதிவுகள்லாம் கூட போட்டிருந்தோம். மக்கள் வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க அந்த பதிவுகளுக்கும். இப்ப வருகின்ற ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன? ஒவ்வொரு மாசமும் அமாவாசை வருது. இந்த அமாவாசைக்கு மக்கள் வந்து என்ன ஸ்பெஷலா பண்ணணும் மேம்?
ஆடி மாதம் வந்து மா வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சித்ரா பௌர்ணமி திதிகளில் பௌர்ணமி ஒரு சில பௌர்ணமிகள் நம்ம விசேஷமோ, அமாவாசைகளும் ஒரு சில அமாவாசைகள் நமக்கு விசேஷம்தான். எப்படி மாலை அமாவாசை விசேஷம், ஆடி அமாவாசை அதே மாதிரி விசேஷம். ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தட்சிணாயன புண்ணிய காலமாக இருக்கிறார். ஏன்னா தெற்கு நோக்கி அவரினுடைய பாதை அமைந்திருக்கிறது. அதனால ஒரு ஆறு மாத காலம் நமக்கு சூரியன் அப்படியே கீழ் நோக்கி வரும் பொழுது தேவர்களுக்கு அது இரவு பொழுது. அப்ப நமக்கு பருவங்கள் வந்து மாறுது. என்னது? காற்று காலம், ஆடினா காத்து காலம், அப்புறம் நமக்கு மழை காலம், அப்புறம் குளிர்காலம், அப்புறம் வசந்த காலம், அப்புறம் நமக்கு வந்து ஆஹ் வெயில் காலம் வருது. இப்படி இந்த பருவங்கள் மாறக்கூடியது, காலங்கள் மாறுவதற்கு சூரியன் காரணமாக இருக்கிறார். அதுல இந்த பருவ மாற்றத்துல இது முதல் மாதம் ஆடி மாதம். சூரியனினுடைய பாதை தட்சிணாயன புண்ணிய காலமாக ஆரம்பித்து நமக்கு வந்து இது ஒரு நல்ல காலமாக அமைகிறது. எல்லா பண்டிகைகளும் நமக்கு இந்த ஆடி மாசத்துல இருந்து ஆரம்பமாகும். இந்த ஆடி அமாவாசையில சூரிய பகவான் வந்து கடகராசியில சந்திரனுடைய வீட்டுல சூரியன் வந்து முழுமையா ஒரு மாசம் இருக்க போகிறார். சந்திரன் வந்து ரெண்டு நாள் தான் ஒரு ராசியில இருக்கிறார். சூரியன் வந்து ஒரு மாசம் இருப்பார். அப்ப சந்திரனுடைய தன்னுடைய சொந்த வீட்டுல சூரியன் வந்து ஒரு மாத காலம் இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது சிவனும் பார்வதியும் இணைந்து இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த ஆடி மாதம் வந்து அம்மனுக்கும் கொண்டாட்டம், நமக்கு எல்லாமே. இப்ப சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை. ஸோ வருடத்துல இந்த ஒரே நாள் மட்டும்தான் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் ஒன்னா இருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம்? இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றோம்.
இந்த இணைப்பு வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த நாள் வந்து மிக மிக சிறந்த ஒரு நாள். சரி, என்ன விஷயங்களுக்கெல்லாம் இது சிறந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ஆடி அமாவாசை அதாவது பித்ருக்கள் உங்க வீட்டில் இப்போ சில பேருக்கெல்லாம் அந்த இறந்தவர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆஹ் அதுல நம்பிக்கையும் கிடையாது. அதனால நம்ம அந்த வர்க்கத்தை அப்படியே விட்டுறலாம். நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு உங்க வீட்டில் நம்ம பிறப்பு அப்படின்னு இருந்தால் இறப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த ஆடி அமாவாசையில நாம பித்ருக்கள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக இந்த ஆடி அமாவாசையில பித்ரு காரியங்களை நாம செய்யணும். ஸோ இறந்தவர்களுக்கு நீங்க படையல் போடுவீங்களோ, தவசம் பண்ணுவீங்களோ, அமாவாசை தர்ப்பணம் பண்ணுவீங்களோ, என்ன உங்களுடைய குல முறைப்படி என்ன செய்வீங்களோ, இறந்தவர்களை வணங்கக்கூடிய ஒரு நாள் தான் ஆடி அமாவாசை. இது எங்க வணங்கினால் நல்லது? இறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு படையல் செய்வதோ அல்லது ஒரு எள்ளும் தண்ணியும் விடுவதோ எந்த இடத்துல விடணும்னா நீர்நிலைகள், ஒரு கணத்தடி இல்லைன்னா ஒரு நதியோரம், ஒரு கடலோரம், இப்படி வந்து செய்வாங்க. அந்த காலத்துலலாம் வீட்டிலேயே கிணறு பின்னாடி இருக்கும். ஸோ படையல் வந்து கிணத்தடியில் வந்து செய்வாங்க, ரொம்ப விசேஷமாக வந்து செய்வாங்க. பட் இப்போ காலம் மாறிட்டதுனால நமக்கு வந்து ரொம்ப ஈஸி என்னன்னா கடல். ஸோ கடல் ஓரம், உங்கள் ஊரில் வந்து கடல் இருந்துச்சுன்னா கடல் கரையில் போயிட்டு இந்த அமாவாசை தர்ப்பணத்தை கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இப்போ சில கோவில்களில் குளம் இருக்கும், இந்த குளத்தோரம் வந்து செய்வாங்க. ஸோ நீர்நிலைகள் அப்படிங்கிறது அவசியமாக இருக்கணும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தர்ப்பணம் பண்ணும்போது ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சு பக்கத்தில் வச்சுப்பாங்க. அந்த தண்ணியில் வந்து அந்த எள்ளை சேர்த்து சேர்த்து வந்து விடுவாங்க. எப்போதுமே ஒரு நீர் வந்து இருக்கணும், அதோடு சேர்ந்து தான் அவங்களுக்கு நம்ம அந்த எள்ளை வந்து விடணும். ஸோ கடலோரம் வந்து ரொம்ப விசேஷம். ராமேஸ்வரம், திருச்செந்தூர், திருப்புல்லானி, தேவிப்பட்டினம், கன்னியாகுமரி இந்த மாதிரியான இடங்கள் கடற்கரை ஓரம் அப்படிங்கும் பொழுது அங்கே நீராடி உங்கள் பித்ரு காரியங்கள் செய்து உங்கள் குலதெய்வத்தையும் வணங்கினால் உங்களுக்கு வம்ச விருத்தி வரும். அதாவது எந்த குறையும் இல்லாமல் நம்மளுடைய வாரிசுகள் நமக்கு வரக்கூடிய ஒரு பெரிய நம்மளுடைய வாரிசுகள் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணங்கள் வந்து செய்வதுண்டு. ஸோ இந்த ஆடி அமாவாசையில மெயினாக நம்ம வணங்கக்கூடியது அப்படிங்கிறது இறந்தவர்களுக்கான படையல் செய்வதோ இல்லை இறந்தவர்களை தெய்வமாக நம்ம வழிபாடு செய்வது. மேலும் ஆடி அமாவாசையில நம்ம குலதெய்வத்தை வணங்கினாலும் நமக்கு வம்ச விருத்தி, தடையில்லாமல் அந்த வம்சம் வந்து வளர்ந்து கொண்டே போவதற்கு இந்த ஆடி அமாவாசை ஆஹ் குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப சிறந்தது. ஸோ வீட்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி அமாவாசைக்கு ஏதாவது ஒரு அந்த படையல் நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அதனால் வடை கண்டிப்பாக செய்யணும். ஆடி அமாவாசைக்கு நம்ம படையல் போடும் பொழுது அதில் வந்து வடை கண்டிப்பாக இருக்கணும். அது உளுந்த நாள் செஞ்ச வடை வந்து ரொம்ப விசேஷம். அதனால் உளுந்தில் வந்து வடை செய்கிறது. நம்ம வந்து வெல்லம் அண்ட் அரிசி கலந்த ஒரு பாயசம், இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், அரிசி வெல்லம் கலந்த ஒரு இனிப்பும் உளுந்தினால் ஆன வடையும் வந்து செய்து அந்த படையலில் நீங்கள் வைத்தால் திருப்தியாக அந்த பித்ருக்கள் எல்லாம் சந்தோஷமாக அவங்க சாப்பிட்டு அவங்க வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. சமையல் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். நீங்கள் சாம்பார் வச்சுக்கலாம், ரசம் வச்சுக்கலாம், என்னவோ நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அமாவாசையில் நான்வெஜ் சமைக்க மாட்டாங்க. அதனால் அது படையல்லையும் வைக்கிறது கிடையாது. ஒரு சிலர் வந்து அவங்க இப்போ முன்னோர்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அது அவங்க அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வசதியை பொறுத்தது. பட் உளுந்து நாள் செய்யக்கூடிய அந்த வடையும் அதே மாதிரி நம்ம அரிசியை மற்றும் வெல்லம் கலந்த அந்த இனிப்பும் செய்யும் பொழுது பித்ருக்கள் வந்து அவங்க ம மனசு சந்தோஷப்பட்டு நமக்கு ஆசீர்வாதத்தை பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஆடி அமாவாசையில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஆடி அமாவாசை வந்து இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களினுடைய அமைப்பு, கேலக்சின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ வானத்தில் வந்து சிலதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு நேராக தெரியும், சிலது வந்து தெரியாது. இந்த முறை பல வருடங்களுக்கு பிறகு இந்த முறை வந்து அந்த கிரக அமைப்பில் நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது, அதாவது நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள்னு சொல்றது, கரெக்டாக ரெண்டு ரெண்டு ரெண்டாக சேர்றது, இந்த மாதிரியான அமைப்பு வந்து ஒரு சில வருடங்கள் கழித்து தான் வந்து நமக்கு நடக்கும். கால சர்ப்ப தோஷமாக ராகு கேத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் இருக்கு. ஸோ இந்த சந்திரன் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல கடகராசியில இருக்கார். மிதுன ராசியில புதனும் குருவும் சேர்ந்திருக்கிறாங்க ரெண்டு. கடகராசியில சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறாங்க. சிம்ம ராசியில செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. ஸோ ஒரு ந லைனா இருக்கிறது. இது வந்து இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு, கிரக சேர்க்கை, இல்லை ஒரு அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் இருக்கும் பொழுது உலகத்தில் பல இடங்களில் இயற்கை சீற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஆடி அமாவாசையில எங்க பூகம்பம் வெடிக்கும், எங்க பெருசா மழை பெய்யும், இல்லை என்ன மாதிரியான ஒரு தீ விபத்துகள் இருக்கும் அப்படிங்கிறது இறைவனுக்குத்தான் வெளிச்சம். ஆம், ரொம்ப இந்த இது வந்து சூழ்நிலை வந்து ஆபத்தானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையினுடைய கிரக அமைப்பிலேயே வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் உலகத்திற்கே ஒரு நல்ல அமைப்பில் இல்லை. நம்மளுடைய வேண்டுதல்களும் இறைவனினுடைய அருளையும் தான் நம்ம வந்து தப்பித்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த கிரக சேர்க்கை, இந்த கிரக சஞ்சாரம், இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது. உலக அளவில் அவ்வளோ ச அவ்வளோ ஒரு பெரிய இதுவாக நமக்கு வந்து அது சொல்லலை. கொஞ்சம் நம்ம இறை அனுகிரகத்தையும் இந்த முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு அன்றைய நாள் நிச்சயம் தேவை.
ரொம்ப அழகா சூப்பரான விஷயங்களா சொன்னீங்க மேம். கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அமாவாசை தர்ப்பணம் எப்படி பண்ணணும், நீர்நிலைகள்ல செய்யறதால என்ன பலன் அப்படின்னு.
ஆமா
அதே மாதிரி கோவிலை பத்தியும் சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து திருப்புல்லானி போலாம், கடலோரம் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான இந்த ஆடி அமாவாசையை எப்படியெல்லாம் மக்கள் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது அப்படின்னு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
ஆமா ஆ அதாவது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து இவங்களுக்கு எல்லாம் செய்யறது கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். இதை நான் வந்து பசுமாட்டுக்கு நான் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன், இல்லைன்னா நான் வந்து அன்னதானம் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பசுமாட்டுக்கு வாங்கி கொடுத்தாலும் என்ன அன்னதானம் பண்ணாலும் உங்கள் வீட்டில் நீங்கள் இறந்தவர்களுக்கு அவங்க ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்றதோ, இல்லை இலை போட்டு படையல் செய்கிறதோ, இல்லை எள்ளும் தண்ணியும் விட்டு தர்ப்பணம் பண்ணுறதோ, அதுதான் முதன்மை. மற்றதெல்லாம் செகண்டரி தான். அதனால் நீங்கள் நீங்கள் வாழற வீட்டில் அவங்க வா வாழ்ந்தவங்க இறந்தவங்க இவங்களை கண்டிப்பாக ஆடி அமாவாசையில் தவறாமல் நீங்கள் வணங்க வேண்டும். இதில் நம்ம எக்ஸ்கியூஸ் கொடுத்துக்கலாம். நமக்கு வீட்டில் பண்ண முடியல, இல்லை வீட்டில் வந்து யாரும் ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் எங்கேயாவது தான் போய் அன்னதானம் கொடுக்கணும், செய்யணும். வசதி இருந்து வீட்டில் எல்லாம் எல்லாம் ஒத்துப்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா சோம்பேறித்தனம் இல்லாமல் ஆடி அமாவாசையில் உங்களினுடைய வீடுகளில் நீங்கள் பித்ருக்களை வணங்குறது விசேஷம்.
Thank you ma'am.
நன்றி.